அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் லாபமில்லாத எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டார். லாபம் இல்லாமல் எந்த ஒரு தொழிலும் செய்ய மாட்டார். பெரும்பாலும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் புரளக்கூடிய தொழிலை மட்டுமே செய்வார். அந்த வகையிலே கும்ப லக்னத்திற்கு கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கும்ப லக்னத்திற்கு பத்தாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பதினொன்றாம் இடமாகிய தனுசுவில் இருந்தால் அந்த ஜாதகர் லாபமில்லாத எந்த ஒரு தொழிலும் செய்ய மாட்டார். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் புரளும் தொழில் மட்டுமே செய்வார்.